Hi friends, welcome back to my channel. நேற்றைக்கு வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்துக்கு நான் மாம்பழத்தை வச்சு ஒரு பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகும், உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாம்பழம் மட்டுமே வச்சு பண்ணக்கூடிய இந்த ஸ்வீட்டை மாம்பால், மாம்பழக்காடி, மாம்பழ பாயாசம் எப்படி வேணாலும் சொல்லலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துக்கு எல்லா முருகன் கோயிலையும் இந்த மாம்பால் செஞ்சு வைப்பது வழக்கம். இந்த மாம்பால் பண்ணுறதுக்கு நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது நல்ல பொடி பச்சரிசி, ஸோ சீக்கிரமாகவே ஊறிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பச்சரிசியை ரெண்டு டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டூ டு த்ரீ ஹவர்ஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஆகிட்டு அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை அலசி கொட்டிட்டு கூட இருக்க வேறு தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இப்போ ஊறின அந்த பச்சரிசியை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எந்த அளவுக்கு பச்சரிசி எடுத்தோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் துருவின வெள்ளை தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாம்பால் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தேங்காய் துருவி போடுறதுக்கு பதிலாக துண்டு வெட்டி போடுறதா இருந்தால் சிவப்பு பாட்டை சேர்க்காம வெள்ளை பாட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலு டு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்போஸ் ஏலக்காய் அரைக்கும் போது சேர்க்க மறந்துட்டிங்கன்னா கடைசியாக நம்ம பாயாசம் மாதிரி பண்ணும்போது ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம், அதனால தப்பு இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாம்பால் பண்ணுறதுக்கு பச்சரிசி தான் எடுக்கணும், புழுங்கலரிசி எடுக்கக்கூடாது. பச்சரிசியை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஆப்பத்துக்கு எப்படி அரைச்சி எடுப்போமோ அதே மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டியாக எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச அந்த பச்சரிசி மாவை ஒரு பெரிய கடாயில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு மிக்சி ஜார் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி பத்தாது, ஏன்னா அரிசி வேகிறதுக்கு இன்னும் தண்ணி நமக்கு நிறைய தேவைப்படும். ஸோ எக்ஸ்ட்ராவாக தண்ணி கொஞ்சம் ரெடியாக பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இப்போ கேஸை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் இதை கிளறிட்டே இருக்கலாம். இந்த அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஸோ எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பக்கத்தில் எமர்ஜென்சிக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கேஸை பெருக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அரிசி வெந்து உருண்டை உருண்டே ஆயிரும். ஸோ நம்ம பண்ணது அவ்வளோமே வேஸ்ட் ஆயிரும். ஸோ சிரமம் பார்க்காம கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரிசி இப்போ கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அரிசி வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமாவும் கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும். இந்த அரிசி வெந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறிட்டு தான் இருக்கணும்.
இப்போ அரிசி நல்லா வெந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக கொஞ்சம் கூல் ஸ்டேஜில் வரும். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக சர்க்கரை, அதாவது வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன், எனக்கு மும்பையில் கல் மண் தூசி எதுவுமே இல்லாத வெல்லம் கிடைக்கும். ஸோ நான் அப்படியே போட்டு பண்ணிடுவேன். நீங்கள் வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். இந்த வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா அரிசி அவ்வளோவா கட்டி பிடிக்காது. ஸோ கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இடையிடையே கிளறி கொடுத்தாலே போதும். சர்க்கரையில், அதாவது வெல்லத்தில் பார்த்திங்கன்னா கருப்பு வெல்லம் வெள்ளை வெல்லம் ரெண்டு டைப் இருக்கும். வெள்ளை வெல்லம்னா கொஞ்சம் நமக்கு ஸ்வீட்டு வெள்ளையாக தான் இருக்கும். கருப்பு வெல்லம்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கும். நம்ம போட்ட வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த அரிசியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி பாயாசம் லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச மாம்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாம்பால் பண்ணுறதுக்கு மாம்பழ துண்டு மட்டும் இல்லை, மாம்பழ கொட்டையும் இதே மாதிரி சேர்த்துக்கலாம். மாம்பழத்தை சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இருத்தி கிளறிடக்கூடாது. நல்லா ஸ்பீடாக கிளறிட்டோன்னா மாம்பழ பீசஸ்லாம் நமக்கு கரைஞ்சி போயிடும். மாம்பழத்தை சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். இந்த மாம்பழம் வெந்து அதில் உள்ள சாறு அவ்வளோ பாயாசத்தில் இறங்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். மாம்பழம் வேகும்போது இடையிடையே கொஞ்சம் இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பீசஸும் நமக்கு ஈவனாக வேகும். இந்த மாம்பழ பீசஸ்லாம் நல்லா வெந்து தோலெல்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா மணமும் வரும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். வைகாசி விசாகம் அன்னைக்கு நாகர்கோயில் சைடில் மோஸ்ட்லி நாங்கள் எல்லா வீடுகளையும் இந்த மாம்பழக்கடி பண்ணுவோம். இந்த மாம்பழ பாயசம் மிஞ்சிடுச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நெக்ஸ்ட் டே கூட குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு அரைக்கும் போது ஏலக்காய் சேர்க்கலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாம்பழக்கடிக்கு உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம இதுக்கு ஒரு சொட்டு கூட எண்ணெயோ நெய்யோ ஊற்ற தேவையே இல்லை. இப்போ மாம்பழ துண்டுகள் நல்லா வெந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சுக்கு பொடி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கமகமன் மாம்பால் ஸ்மெல் வருது. சாமிக்கு வைக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் எதுவும் பார்க்க முடியாது. சுட சுட சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் ஊரில் வைகாசி விசாகத்துக்கு இந்த மாம்பால், அதாவது மாம்பழக்காடி ட்ரை பண்ணியிருக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாம்பழ பாயசத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிருந்ததுனால, அதாவது ஒன் மந்த் ஊரில் தான் இருந்தேன். ஸோ என்னுடைய மலேசியா விலாக்லாம் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.